வணக்கம். நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பன்னாடை அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். யாரையாவது நம்ம திட்டணும் அப்படின்னா பன்னாடை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொல்லை வந்து உபயோகப்படுத்துறோம். இந்த பன்னாடைக்கான உண்மையான அர்த்தம் என்ன? பண் கூட்டல் ஆடை, பன் ஆடை, அப்ப நிறைய ஆடைகள் அப்படின்னு அர்த்தமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல பண்ணை அடிமைகள் இருந்தாங்க. அந்த பண்ணை அடிமைகளை பொறுத்த வரைக்கும் அந்த எஜமான் என்ன சொல்றாரோ அதைத்தான் கேட்டு நடக்கணும். அவர் என்ன வேலை சொன்னாலும் அந்த வேலையை செய்யணும். அதற்கு கூலி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு வேளை சாப்பாடு. மூணு வேளை சாப்பாடு கூட கிடையாது, ரெண்டு வேளை கொடுக்கறதுக்கான அந்த முதலாளி என்ன முடிவு பண்றாரோ அதைத்தான் கேட்கணும். சுயமா எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பண்ணை அடிமைகள் அந்த காலத்துல இருந்ததா சொல்லப்படுறாங்க. இவங்க சொல்லப்படுறாங்க இல்ல, இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களை தான் பன்னாடைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு கூற்று வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. அதற்கான அர்த்தம் அது கிடையாது. பன்னாடை என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென்னை மரத்திலையும் சரி பனை மரத்திலையும் சரி அந்த தே தே இளநீருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடை போல இருக்கும். நம்ம பார்த்தாலே அது தெரியும். அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பார்க்கறதுக்கே அந்த ஒரு சல்லடை மாதிரியான ஒரு தோட்டத்துல இருக்கும். இதைத்தான் வந்து பன்னாடை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பன்னாடை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல அங்கிருந்து ஆஹ் பனை மரத்துல இருந்து பதனி இறக்கக்கூடியவங்க, ஏதாவது கல் இறக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பன் ஆடை அந்த இதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதை மூடுறாங்க, பானையை மூடி வச்சிருவாங்க. பூச்சி ஏதாவது உள்ள விழுந்தாலோ இல்லை எதுவும் தூசி எதுவும் உள்ள விழுந்தாலோ அது போகாது, ஒரு சல்லடை மாதிரி பாதுகாத்துரும். அப்படிங்கிறதுனால இதை வச்சு என்ன பண்றாங்க, ஆஹ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பன்னாடை. இதை ஏன் வந்து மனிதர்களை ஒரு சில மனிதர்களை திட்டுறதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பவனந்தி முனிய முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் நன்னூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல்ல வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வகுப்பறையில இருக்கக்கூடிய மாணவர்களை தரம் பிரிச்சு அதுல எழுதி வச்சிருக்காரு. அப்ப வகுப்பறையில ஆசிரியர் பாடம் நடத்துற அந்த சமயத்துல எதெல்லாம் தேவையான கருத்துக்களோ அதை மட்டும் எடுத்துக்கிறவங்க அன்னம் அன்னம் போன்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது அன்னப்பறவைகிட்ட வந்து பாத்தீங்கன்னா பாலையும் நீரையும் சேர்த்து வச்சோம் அப்படின்னா வெறும் பாலை மட்டும் அருந்திட்டு நீரை விட்டுரும். அந்த மாதிரி நல்ல கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்ட கருத்துக்களை விடக்கூடிய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்னம் போன்றவர்கள்.
இன்னும் ஒரு சில மாணவர்கள் இருக்காங்க, அவங்க பசுவை போன்றவர்கள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஆசிரியர் சொல்லக்கூடிய எல்லா கருத்திலையும் கேட்கிறாங்க. ஆனா அதுக்கு எது தேவையானது அதை வந்து திரும்ப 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 பயிற்சி பண்ணக்கூடிய மாணவர்கள். எப்படி பசு வந்து நிறைய புற்களை எடுத்து மேய்ஞ்சாலும் அப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் மல்லி வாயில போட்டும், அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வந்து அசை போட்டு அசை போட்டு முழுங்கும். அப்ப அந்த மாதிரி எது தேவையான கருத்துக்களோ அதை மட்டுமே பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய மாணவர்கள் தான் இந்த பசுவை போன்றவர்கள் அப்படிங்கிற மாதிரியான கூற்றுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எருமை அப்படிங்கிற மாதிரி நிறைய வருது. அதுலதான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பன்னாடை பன்னாடை அந்த விதத்துல இருக்கக்கூடிய மாணவர்களை மூன்றாம் தர மாணவர்களா அந்த நூல்ல சொல்லப்படுறதா சொல்லப்படுது. அப்ப இந்த பன்னாடை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேவை தேவையற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கிறது இல்லையா, மற்றதெல்லாம் வடிகட்டி உள்ள விட்டுறது, தேவையில்லாத பொருட்கள் கசடுகள் இதை மட்டுமே வச்சிருக்கக்கூடிய அந்த இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பன்னாடை. இந்த பன்னாடை போன்ற மாணவர்களை இவருங்கள். அதாவது எந்த கருத்து எந்த செய்தி முக்கியமானதோ அதை எடுத்துக்க மாட்டாங்க, தேவையில்லாத செய்திகளை மண்டைக்குள்ள ஏத்திக்கிடுவாங்க. இவங்க தான் பன்னாடை அப்படின்ற மாதிரி அதுல சொன்னதுல இருந்தா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவையற்ற விஷயங்களை மண்டைக்குள்ள ஏத்திக்கிட்டு தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள தான் பன்னாடைகள் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா நான் படிச்சதுல இருந்து ஓ இதுக்கு இதுதான் அர்த்தமா அப்படின்ற மாதிரியான ஒரு வியப்பு எனக்குள்ள வந்துருச்சு. இதை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுது அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. இனிமேல் இந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு யாரை திட்டணும், எதுக்கு திட்டணும், எப்படி திட்டணும், திட்டலாமா வேணாமா, திட்டக்கூடாது இருந்தாலும் அதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குங்க. இனிமேல் யாரையும் எந்த இந்த மாதிரியான சொல்கள்லாம் திட்டுறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணாம இருக்கிற வரைக்கும் நல்லது. இந்த செய்தியை பத்தின உங்க கருத்து என்ன அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.